அனைவருக்கும் வணக்கம். மதுரையில் தவெகவினுடைய மிகப்பெரிய மாநாடு பிரம்மாண்டமாக நடத்தினாங்க. லட்சக்கணக்கான தொண்டர்கள், லட்சக்கணக்கான ரசிகர்கள் குவிக்கப்பட்டு பெரிய அளவில் இந்த மாநாடு நடத்தப்பட்டது. அது அந்த தவெகவினுடைய கட்சியினுடைய மாநாடு. என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு கட்சியினுடைய தலைவர் அவரை சார்ந்து அவரை பின்பற்றி வரக்கூடிய ரசிகர்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநாடினுடைய மேடை பேச்சில் இந்த இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட ஒரு அரசியல் சாசனத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடிய பாரத பிரதமரையும் முதல்வரையும் அந்த மேடையில் தரைக்குறைவாக பேசியது மிகவும் கண்டனத்திற்குரிய ஒரு செயல். அதுவும் பாரத நாட்டினுடைய மூன்றாவது முறை பிரதமராக இன்றளவும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சாணக்கியர், விஸ்வகுரு என்று சொல்லக்கூடிய நம்முடைய பாரத பிரதமருடைய பெயரை, அவருடைய பெயரை கூட சரியா உச்சரிக்க தெரியாத திரு ஜோசப் விஜய் சந்திரசேகர் அவர்கள் நரேந்திரபாய் தாமோதர் மோடி அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கார். என்னுடைய ஆழ்மையான ஒரு கண்டனம். உங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள், உங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்கள், உங்களை சினிமா துறையிலிருந்து பின்பற்றக்கூடிய ரசிகர்கள் மத்தியில் நீங்கள் பேசக்கூடிய பேச்சானது ஒரு மாற்றத்திற்குரிய அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற உங்கள் கொள்கைக்கு நேர் எதிரான ஒரு அரசியல் மேடையாக மாறியிருக்கு. ஒரு அரசியலினுடைய மாற்றம் என்பது உங்களுடைய தொண்டரிலிருந்து, உங்களுடைய கட்சியினுடைய அடிப்படையிலிருந்து கொண்டு வர வேண்டிய மாற்றம். சும்மா மேடையில் உக்காந்து நின்றுக்கிட்டே மாற்றத்திற்குரிய கட்சி, மாற்றத்திற்குரிய அரசியல், என்ன மாற்றத்திற்குரிய அரசியலை நீங்கள் பேசுனீங்க? ஒரு இந்தியாவினுடைய உச்சபட்ச பதவிகளில் இருக்கக்கூடிய பாரத பிரதமரையும் தமிழகத்தினுடைய முதல்வரையும் தரை குறைவாக அவருடைய பதவிக்குரிய மரியாதையும் அவருடைய வயதிற்கும் அனுபவத்திற்குரிய மரியாதையை கூட தர தெரியாத ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு விஜய் அவர்கள் இந்த நாட்டை பாதுகாப்பிலும் ஒவ்வொரு சூழலிலும் நாட்டையே தன் குடும்பமாக கருதி கொண்டு அர்ப்பணித்து கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமரை பேசுவதற்கு எல்லளவும் தகுதியற்றவர். நீங்கள் 2029 வரைக்கும் ஜாலியாக சுற்றிட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லி நம்முடைய பிரதமர் அவரை பார்த்து நீங்கள் பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய பாதுகாப்பையும் வலுப்படுத்தியது பாரத பிரதமருடைய நடவடிக்கை தான். பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு உலக நாடுகளில் 100க்கும் மேற்பட்ட நாடுகள் இந்திய நாட்டுக்காக துணை நின்றது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் பாரத பிரதமருடைய சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒவ்வொரு நாட்டினுடைய நட்பை வலுப்படுத்தியதன் காரணமாக இந்த சிந்தூர் அட்டாக்கும் பெஹல்காம் தாக்குதலுக்கு துணையாக நம்முடைய இந்தியாவிற்கு மற்ற நாடுகள் துணை நின்றது.
இதையெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி புரிய வைப்பாங்கன்னு தெரியாது. ஒன்று நீங்களாக புரிஞ்சுக்கணும், இல்லைன்னா யாரையாவது சொல்லி நல்ல சொல்லக்கூடிய ஒரு ஆளையாவது கூட வச்சுக்கணும். அடுத்ததாக முஸ்லீம்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லி மேடையில், பொது மேடையில் பேசியிருக்கிறீங்க. இஸ்லாமியர்களுடைய பாதுகாப்பை பாரதிய ஜனதா கட்சியை தாண்டி வேற எந்த கட்சியும் உறுதிப்படுத்த முடியாது. இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மையினருக்கான ஏகப்பட்ட நலத்திட்டங்கள் பாரத பிரதமர் அவர்களால் முன்னெடுக்கப்பட்டு இன்றளவும் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. மீனவர்களை மீட்டு கொண்டு வரணும்னு பேசுனீங்க. நிறைய 1000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்களை விடுவித்து கொண்டு வந்த ஒரு பெருமை பாரத பிரதமரை தான் சேரும். பாஜக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி மீனவர்களுடைய படுகொலையானது பல மடங்கு உயர்ந்திருந்தது. இன்னைக்கு ஒரு மீனவனை கூட சுட்டுக்கொள்ள முடியாத அளவிற்கு வலுவான ஒரு கட்டமைப்பை இந்த நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாட்டினுடைய பாதுகாப்பை முக்கியப்படுத்தி கொண்டிருக்கிறார். சிந்தூர் அட்டாக்ல இந்தியாவின் மீது வான்வழி தாக்குதல் நடத்தப்படுகின்ற பொழுது பாகிஸ்தானுடைய ஒவ்வொரு ஏவுகணையும் வான்வெளியிலே வைத்து தகர்த்த பெருமை பாரத பிரதமனுடைய சீரிய முயற்சியை சேரும். அந்த அளவுக்கு ரேடார் சிஸ்டத்தை வலுப்படுத்தி நம்முடைய செக்யூரிட்டி அலாட்மெண்ட் சிஸ்டத்தை அந்த அளவுக்கு ஒரு வலுவான ஒரு நாடாக மாற்றிக்கொண்டிருக்கிறார். எத்தனை ஏவுகணைகள் நம்முடைய இராணுவத்தில் இணைக்கப்பட்டிருக்குது. நம்ம உள்நாட்டு தயாரிப்பான இருக்கக்கூடிய தேஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய விமானம், போர் விமானத்தை தயாரித்த பெருமை நம்முடையது. போர் விமானங்களை கொள்முதல் பண்ணுறதும் சரி, போர் விமானங்களை உற்பத்தியும் சரி, ஆயுதங்களை உற்பத்தியும் சரி, அடுத்த நாட்டுக்கிட்ட கையேந்தாகாத அளவிற்கு சொந்த நாட்டினுடைய முயற்சினால உற்பத்தியை அதிகரித்து பாதுகாப்பான ஒரு நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும்? சினிமாவை தாண்டி ஜோசப் விஜய் சந்திரசேகர் அவர்களுக்கு என்ன தெரியும்? ஒரு பொது வெளியில பாரத பிரதமரை பேசுவதற்கு முன்னாடி அவருடைய அர்ப்பணிப்பு என்ன, இந்த தேசத்திற்காக பாரத பிரதமர் எண்ணற்ற தியாகங்களை செய்திருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் அவருடைய உழைப்பு இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக இருக்கிறது. உங்களுடைய சொந்த கட்சியில விக்கிரவாண்டியில நடத்தப்பட்ட மாநாடுல உங்க சொந்த கட்சியை சேர்ந்த 6 பேர் இறந்தாங்க மாநாட்டுக்காக. அவருடைய குடும்பத்திற்கு உங்களால் என்ன உதவி செஞ்சீங்க? குறைஞ்சபட்சம் அவங்க 6 பேர் இறப்புக்கு கூட உங்களால் நேரில் போய் அஞ்சலி செலுத்த முடியல. லெட்டர் பேட்ல கட்சி நடத்திட்டு இருக்கிற நீங்க பாரத பிரதமரை பத்தி பேசுவதற்கு எல் அளவு கூட தகுதியற்றவர். அட்லீஸ்ட் ஒரு கண்ணீர் அஞ்சலிக்காகலாவது உங்களுடைய லெட்டர் பேட்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாவது பண்ணீங்களா இறந்தவர்களுக்கு?
இப்போ நீங்கள் நடத்தின மதுரை மாநாட்டில் 2 இளைஞர்கள் உங்களுடைய கட்சியினுடைய மாநாட்டுக்காக இறந்திருக்கிறார். மின்சாரம் தாக்கி ஒருத்தர் இறந்தார், கட்சியில் மூச்சு திணறி இறந்தார். அந்த மூச்சு திணறி இறந்தவருடைய வீட்டுக்கு அவங்க அம்மா, அவங்களுடைய தங்கச்சி மட்டும்தான். அப்பாவை சிறு வயதிலே இழந்தவர்கள். அவரு தான் அந்த குடும்பத்தை பாதுகாக்கணும். இன்னைக்கு அந்த குடும்பத்தினுடைய நிலை நிர்கதியில் இருக்கு. இந்த 3 நாட்களுக்கு மேலே ஆகியும் நீங்கள் இது வரைக்கும் அந்த இறந்தவர்களுக்காக ஒரு கண்ணீர் சிந்தி ஒரு ஆறுதல் அஞ்சலி நோட்டீஸ் கூட நீங்கள் அனுப்பல உங்கள் கட்சி சார்பாக. அந்த இறந்து போன குடும்பத்துக்கு நீங்கள் என்னதான் செய்ய போறீங்க? அதே போல் உங்களுடைய சொந்த கட்சியினுடைய தொண்டர்கள் தான் நீங்கள் நடந்து வர ரேம்பாக் நடந்து வந்த அந்த மேடையில் ஏறினாங்க. சொந்த கட்சியினுடைய பிரமுகர்களுக்கு கூட கை கொடுக்க முடியாத நீங்கள் உங்கள் பவுன்சர்ஸை வச்சு அவங்கள தூக்கி தூக்கி வெளியே போட்டீங்க. கீழே விழுந்தவங்களுக்கு அடிபட்டதா, அவங்களுடைய நிலைமை என்னன்னு கூட நீங்கள் யோசிக்கல. உங்களுக்கு தேவை சினிமா ஷூட்டிங் மாதிரி நடந்தே போகணும், கை காட்டணும், விசில் அடிக்கணும், 4 பக்கத்துக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்ததை மனப்பாடம் பண்ணி கட கட கடன்னு ஒப்பிக்கணும். உங்களால் பேச்சுக்காகத்தான் மேடையில் நின்றுக்கிட்டு சகோதரர்களே சகோதரிகளே உங்களுடைய அண்ணனாக தம்பியாக சகோதரனாக பேசுனீங்களே தவிர இந்த இறந்து போன 6 பேருக்கும் நீங்கள் பதில் சொல்லலை, அந்த குடும்பத்துக்கு எதுவும் பண்ணலை. இப்போ இறந்து போன 2 நபருக்கும் நீங்கள் எதுவும் பண்ணலை. சும்மா வார்த்தைக்காக நண்பர்களே சகோதரர்களே சகோதரிகளேன்னு பேசிட்டு போறீங்க. ஒரு கட்சியை வளர்ப்பதற்கு ஆத்மார்த்தமாக அந்த கட்சியினுடைய கொள்கையை பிடித்து கொள்ள வேண்டும். கட்சியை வளர்க்கறதுக்கு அடிமட்டத்திலிருந்து ஒரு அன்பு ரீதியாகவும் ஒரு கட்சியில் இணைக்கக்கூடிய தொண்டர்களை நேசிக்கும் விதமாக ஒரு கட்சியை வளர்க்கணும். இதை நீங்க என்னைக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்க கட்சி மிகப்பெரிய அளவில் உயரும். ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு அழகு ஒரு பொது மேடையில மாற்று கட்சியினுடைய தலைவரையும், அதுவும் ஒரு இந்திய அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பாரத பிரதமரையும் ஒரு முதல்வரையும் அந்த பதவிக்கு குறிப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான மரியாதையினை எப்படி செலுத்தணும் அப்படின்றத முதல்ல நீங்க கத்துக்கிட்டு அதுக்கப்புறமா மாநாடு நடத்தி உங்களுடைய கட்சி நிர்வாகிகளுக்கும் உங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஒரு தலைவன் சரியில்லாத பொழுது எப்படி தொண்டன் அதுக்கான பாதையில் பயணிப்பான்? கொஞ்சமாவது யோசிச்சு பொது மேடையில பேசுங்க. மீண்டும் ஒரு முறை எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களையோ பாரத பிரதமரையோ தரைக்குறைவாக பேசும் பட்சத்தில் அதற்கான எல்லா எதிர்ப்புகளையும் ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களாக ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டரும் இதை முன்னெடுப்பார்கள். நன்றி.